சிஸ்டர், ஒரு நாப்கின் கொடுங்க.
ஆ, ஒரு நிமிஷம் சார்.
அதையே பேப்பர்ல கட்டுறீங்க, அப்படியே கொடுங்க.
என்ன சார், நீங்க ஒரு ஜென்ஸு, இதை அப்படியே கையில புடிச்சிட்டு போனீங்கன்னா நாலு பேர் ஒரு மாதிரியா பார்ப்பாங்க. இருங்க, கட்டித்தரேன்.
பார்த்துட்டு போறாங்க, இதுல என்ன தப்பு இருக்கு? இந்த உலகத்துல ஏன்டா பொண்ணா பிறந்தோம், இவ்வளவு கொடுமையான வலியா இருக்கே அப்படின்னு ஒவ்வொரு பொண்ணுங்களையும் நினைக்க வைக்கிறது தான் ஒவ்வொரு மாசமும் பொண்ணுங்களுக்கு வர்ற அந்த மூணு நாள் மாதவிடாய். இதை எல்லா ஆண்களும் தெரிஞ்சுக்கட்டுமே. இப்படி எல்லாத்தையும் மூடி மூடி மறைக்கிறதுனாலதான் பொண்ணுங்க படுற வலி எல்லா ஆண்களுக்கும் தெரியறது இல்லை சிஸ்டர். பொண்ணுங்களை சந்தோஷம் அனுபவிக்கிற பொருளா மட்டும்தான் சிஸ்டர் இங்க பாக்குறாங்க பல பேர். பொண்ணுங்க மார்ப சினிமாவில போதை பொருளா காட்டி காட்டி அது ஒரு போதை பொருளாவே ஆயிடுச்சு சிஸ்டர் இங்க எல்லாருக்கும். ஆனா அதே மார்புனால பொண்ணுங்க எவ்வளவு வேதனை அனுபவிக்கிறாங்க பால் கட்டுதல் அப்படிங்கிறது இங்க எத்தனை ஆண்களுக்கு தெரியும்? பெண்களோட மார்புங்கிறது தான் உயிர் வாழ பால் கொடுத்த இடம். அந்த பால் மார்புல கட்டிக்கிச்சுன்னா பொண்ணுங்க படுற கொடுமையான வலியை ஒவ்வொரு ஆண்களும் தெரிஞ்சுக்கிட்டாலே பொண்ணுகிட்ட அந்த இடத்த யாரும் தப்பா பார்க்க மாட்டாங்க சிஸ்டர். இது தப்புன்னு தெரிஞ்சு இங்க திருந்திருக்க நிறைய ஆண்கள் இருக்காங்க. ஆனா அதை சொல்லி கொடுக்கறதுக்கா இங்க யாரும் இல்லை சிஸ்டர். இங்க சொல்லி கொடுக்க வேண்டிய ஆசிரியரே மாணவி கிட்ட தப்பா நடக்கிறான் சிஸ்டர். அதுக்கு காரணம் தகுதி இல்லாத தப்பானவங்கிட்ட எல்லாம் பணத்தை வாங்கிட்டு ஆசிரியருங்கிற புனிதமான இடத்துல அவனையெல்லாம் கொண்டு உட்கார வச்சதான் சிஸ்டர். பொண்ணு ஒவ்வொரு மாசமும் அனுபவிக்கிற அந்த மூணு நாள் வலி, குழந்தைய வயிற்றுல சுமக்கும் போது அனுபவிக்கிற வலி, பிரசவ வலி, பால் கட்டுதல் வலி, இப்படி உடல் ரீதியா பொண்ணு அனுபவிக்கிற ஒவ்வொரு வலியும் எல்லா ஆண்களும் தெரிஞ்சுக்கிட்டாலே எந்த பொண்ணையும் யாருமே தப்பான பார்வையில பார்க்க மாட்டாங்க sister.
You are great sir. உங்களை மாதிரியே எல்லா ஆண்களும் நினைச்சிட்டா எல்லா பெண்களும் சந்தோஷமா வாழ்வோம் சார். இந்தாங்க சார்.
நான் போற வழியில இதை பார்த்து யாராவது கிண்டலா கேட்டா என் மனைவியோட வலிகள் எல்லாம் எனக்கு தெரியுன்னு மூஞ்சியில அடிச்ச மாதிரி சொல்லிட்டு போவேன். நான் வரேன் சிஸ்டர்.
வீடு காக்கும் பெண்ணை வாழ்த்தி நாடும் ஏடும் பேச வேண்டும்.